நாமும் இன்றைக்கு அநேக இடங்களிலே ஒரு வார்த்தையை சொல்லி நாம் ஜெபிப்போம். என்ன வார்த்தை தெரியுமா? ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஸ்தலத்திலே நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், அல்லது தேவ சமூகத்திலே கூடி வந்திருக்கிறோம் என்று சொல்லி ஜெபிப்போம். தேவனுடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிறோம் என்று. ஆனா உண்மையை சொல்ல போனா நீங்கள் யாரும் தேவ சமூகத்திலே கூடி வரவில்லை. நீங்கள் யாரும் தேவனுடைய சமூகத்துக்கு என்ன பண்ணல, கூடி வரவில்லை. நீங்க கூடி வந்ததால் தான் அந்த இடம் தேவ சமூகமாக மாறி இருக்கிறது. ஹலோ, புரியுதுங்களா? இது ஒரு வெளிப்பாடு. பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் தெய்வம் ஒரு குறிப்பிட்ட இடத்துலதான் இருந்தாரு. சீனாய் மலையில இருந்தார், ஆசரிப்பு கூடாரத்தில இருந்தார், சாலமோன் கட்டின தேவ ஆலயத்திலே என்ன செய்தார், இருந்தார். அங்கே போய் கடவுளை என்ன செஞ்சாங்க, தொழுது கொண்டாங்க. ஆதலால் அந்த ஸ்தலத்தை தேவ பிரசன்னம் நிறைந்த ஸ்தலம் என்றும் தேவ சமூகம் என்றும் பரிசுத்த ஸ்தலம் என்றும் அதை சொன்னாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டை நமக்கு ஒரு வெளிச்சம் உண்டு. நாம் தேவ சமூகத்திலே கூடி வரவில்லை, நாம் கூடி வருவதால் அந்த ஸ்தலம் தேவ சமூகமாக மாறுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். அப்ப நாம் எல்லாம் கூடி தேவ சமூகத்திலே வரும் பொழுது அப்படின்னு எடுக்கக்கூடாது, நாம் கூடி வருவதால் அது தேவ சமூகமாக மாறுகிறது. ஆண்டவர் இயேசு சொன்னாரு, ரெண்டு மூன்று பேர் என் நாமத்திலே எந்த இடத்திலே ஒருமனப்படுகிறீர்களோ அந்த இடத்திலே நான் இருக்கிறேன் இருக்கிறேன். இது வாக்குத்தத்தம். தேவன் சொல்றாரு, ஒரு மனதா ரெண்டு அல்லது மூன்று பேர் நீங்க கூடினா போதும், அந்த இடத்துல நான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன். அப்ப புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒருமனப்பட்டு எங்க கூடி வர்றீங்களோ அது தேவனுடைய சமூகமாக மாறுகிறது. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் பாருங்க. இன்னைக்கு வெளியே இருக்கிறவங்களாம் கடவுளை தேடி, கடவுளுடைய சமூகத்தை நேடி, கடவுள் அங்கதான் இருக்கிறார்னு சொல்லி காசு செலவு பண்ணி உடம்பை வருத்தி கொண்டு எத்தனையோ கிலோமீட்டர்கள் போய் கொண்டிருக்கிறாங்க. ஆனா வேதம் ஒரு சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. நீங்க ஒரு மனமா எந்த இடத்துல கூடி வர்றீங்களோ அது தேவ சமூகமாக என்ன பண்ணுது, மாறுது. அது தேவத்தினுடைய வாக்கு. அது ரெண்டு மூன்று பேர் என் நாமத்திலே நீங்க ஒருமனப்படும் பொழுது அந்த இடத்தில் நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று தேவன் என்ன செய்கிறாரு, வாக்கு பண்ணுகிறார். இதெல்லாம் தாண்டி நீங்க எப்பெல்லாம் தேவ பக்தியோடு கூட தேவனுக்கு உண்மையா இருக்கிறீங்களோ அப்பெல்லாம் நீங்க தான் தேவ சமூகம். இந்த ஒரு புரிதல் ஒரு விசுவாசிக்கு, ஒரு சீஷர்களுக்கு, ஒரு தேவ பிள்ளைகளுக்கு உண்டாகுமானா அதுதான் மிகப்பெரிய வெளிச்சம்.
நீங்க தான் தேவ சமூகம், நீங்க தான் தேவனுடைய ஆலயம், நீங்க தான் பலிபீடம். இந்த உணர்வு வரும்போது தேவாலயத்தை எவ்வளவு பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், தேவ சமூகத்தில் எவ்வளவு பயபக்தியாக இருக்கிறோம். நாமெல்லாம் உண்மையிலே இந்த கூடுகைக்கு வந்துட்டோம்னா ரொம்ப பரிசுத்தவான்களா இருப்போம். அப்படியே என்ன செய்வோம், ஒரு முக்காடெல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி ஆண்கள் பயபக்தியோடு கூட எப்போதுமே வாயில என்ன பண்ணும், ஒரு முணுமுணுப்பு இருக்கும். என்னது? தோத்திரம் தோத்திரம், பிரைஸ் the Lord, அப்படியே ஒரு தெய்வீக பிரசன்னம். ஆனா வீட்டுல எல்லாம் இதெல்லாம் இருக்குமா? வீட்டுல அப்படியே வாயிலே ஸ்தோத்திரங்கள் முணுமுணுக்கிறோமா? பாருங்களேன், இந்த இடத்துல நம்ம கூடிட்டாலே ஒரு விதமான ஒரு தெய்வீக சுவாபம் நமக்குள்ள இருந்தது வந்துருது. நம்ம எண்ணமே மாற்றம் பெற்றுருது. இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு மகிழ்ச்சிக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஆனா நீங்களே தேவாலயம், உங்களுக்குள்ளே தெய்வம் எப்பவுமே இருக்கிறார் என்கிற புரிதல் உங்களுக்குள்ள சரியா வந்துருச்சுன்னா, நீங்க எப்பவுமே இப்ப இருக்கிற அந்த சமாதானம், இப்ப இருக்கிற அந்த சந்தோஷம், இப்ப இருக்கிற அந்த பக்தி நிறைவோடு கூட உங்க வீட்டிலையும் இருக்க முடியும். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் இருக்க முடியும். அதனால வேதம் சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை. இந்த சத்தியம், இந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா இந்த சத்தியம் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை, மாற்றத்தை உண்டாக்கி விட்டுரும். அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுட்டீங்களா? தேவ சமூகம் என்பது என்ன? ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்க தேவ சமூகத்துக்கு போகவில்லை, நீங்கள் போவதால் தான் அந்த இடம் தேவ சமூகமாக மாறுகிறது. இது தேவ சமூகம் தான். எப்போது நாமெல்லாம் கூடி வர்றனால இது தேவ சமூகம், மத்த நாள்ல இது தேவ சமூகம் இல்லை. நாமெல்லாம் கூடி வர்றனால இது தேவ சமூகமாக மாற்றப்படுகிறது. இந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள எது செய்யட்டும், கர்த்தர் என்ன செய்யட்டும், கொடுக்கட்டும்.